அதாவது புயல் அடித்து அதிகமாக தேவைப்பட்டால் மத்திய அரசு நிதி கேட்போம். இப்போ தற்பொழுது எங்களுக்கு தேவையான நிதி இருக்குது. அந்த தேவையான உதவிகளும் மக்களுக்கு செய்து கொடுப்போம். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு முன்னால் இங்கிருந்து இருக்குது. அது படிப்படியாக நகர்ந்து பரங்கிப்பேட்டை சென்னைக்கு இடையே கரையை கடக்கும், அது புயலாக மாறி கரையை கடக்கலாம் என்ற ஒரு என தகவல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய அடிப்படையில் இப்பொழுது நம்முடைய புதுச்சேரியில் ஏழு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழையும் காரைக்காலில் ஒன்பது புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கின்றது. இதுவரை நம்முடைய புதுச்சேரியில் புயல் உருவாகி கரையை கடக்கக்கூடும் என்ற நிலை ஏற்பட்டால் நமது அரசு எவ்வித நடவடிக்கை எடுக்க வேண்டும், எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. அதில் நம்முடைய அரசானது போ தேசிய போர்க்கால அடிப்படையில் உதவிக்குழு, உதவி மையம், உதவிக்குழு, உதவிக்குழு ரெண்டு வந்திருக்காங்க. அந்த மீட்பு படை வந்திருக்காங்க. நம்முடைய நிவாரணம் அந்த முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. உதவி மையம், போர்க்கால அவசரகால உதவி மையம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது மழைநீர் தேங்காத அளவிற்கு புதுச்சேரியில் எல்லா இடமும் மழைநீர் தேங்காத அளவிற்கு தேவையான நடவடிக்கை எடுத்து அறுபது மோட்டார் பம்ப் செட்டுகள் பொருத்தப்பட்டு மழைநீர் தேங்காத அளவிற்கு உரிய நடவடிக்கை அரசு எடுத்திருக்கின்றது. இந்த மீனவர்கள்லாம் கடலுக்கு செல்ல வேண்டும் என்ற அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய அரசானது இப்போ நம்ம காவல்துறை மற்றும் எல்லா துறைகளும் கடலுக்கு சுற்றுலா பயணிகள் செல்லாத அளவிற்கு அறிவுறுத்தி வருகின்றார்கள். தேவை ஏற்பட்டால் நம்முடைய மக்களுக்கு தேவையான இடம் உணவுகள் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கின்றது. குடி தண்ணீர் சரியாக வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. தேவையான மோட்டார் பம்ப் செட்டுகள் நம்முடைய ஓவர் டேங்கில் பொறுத்து இருக்காங்க.
அதாவது எந்தவித சிரமமும் இல்லாமல் மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு நடவடிக்கை அரசு முழுமையாக எடுத்திருக்கின்றது.
இந்த அலர்ட்ல ஆரஞ்சு.
நாட்களாவே மழை பெஞ்சிட்டு இருக்கு. கடலோர பகுதிகளிலும் சரி, வாய்க்கால், ஏரி, குளங்கள் அருகில் வசிக்கக்கூடிய மக்களை எந்த அதிகாரியும் போய் சந்திக்கல, களத்துல இறங்கி யாரும் வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
எதிர்கட்சிகள் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, அதே பார்த்து கேட்டுட்டு இருக்க முடியுமா என்ன? நாங்கள் அரசு நடவடிக்கை வேண்டியது நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். நான் காலையில் கூட பார்த்தேன், காவல்துறை வந்து இது சொல்கிறேன்ல, காவல் எஸ்பி இருந்தாங்க, நம்ம அந்தந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்ஸ் இருந்தாங்க, எல்லாம் யாரும் கடலுக்கு செல்லாமல் அளவுக்கு பார்த்துட்டாங்க.
இல்ல நீங்க போறீங்க சார், அதிகாரிகள் யாரும் களத்துக்கு போகல
அந்த சுற்றுலா பயணிகள் மற்றவங்களும் யாரும் செல்லாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. மற்ற இடங்களில் வந்து இப்போ பொதுப்பணித்துறை, நம்ம உள்ளாட்சித்துறையை சார்ந்தவங்க எல்லாம் வந்து அந்தந்த பகுதியில் நீர் தேங்காத அளவிற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு பார்த்துருக்காங்க. இப்போது நீங்கள் பார்த்தீங்க, இப்போ ஏதாவது முன்ன மாதிரி ஏதாவது நீர் தேங்கி இருக்குதா?
சார் மழை நல்லா பெஞ்சா சார் நீர் தேங்கும் இங்க எப்போதுமே.
நீங்கள் நல்லா தான் பெஞ்சிக்குது, நல்லா தான் பெஞ்சிக்குது.
அந்த மாதிரி மழை நல்லா பெய்யுது சார். அதிகமாக இல்ல மழை பெஞ்சதுன்னா நீங்களே பார்க்கலாம் சார். இந்த வண்டி கூட ஊர்ந்து செல் வண்டி கூட போக முடியாது. அவ்வளோ ஒரு சிரமமான இது. புசி வீதியிலையும் ராஜ்பவன் தொகுதியிலும் நிறைய இடத்துல இருக்கு.
முன்ன இருந்ததுக்கு இப்போ இருக்குது பாருங்க. நீங்கள் எந்த இந்திரா காந்தி ஸ்டாச்சுவில் பாருங்க, எப்போ எத்தனை நாள் இருந்தது,
இப்போ மழை பெஞ்சுதுன்னா தெரியும்
படித்தது ஏழு புள்ளி ஏழு புள்ளி ஆறு சென்டிமீட்டர்.
ராஜீவ்காந்தி ஸ்டாச்சுவில் இருந்து எப்படி இருந்தது,
அது மழை இல்லையா அது?
சார். அது மூணு நாள் தொடர்ந்து பெஞ்சுக்குது. அது
அதுக்கு நடவடிக்கை எடுத்து இப்போ எப்படி இருக்காங்க, முன்ன எப்படி போய் நின்று பார்த்துட்டு இருந்தோன்றதை பாருங்க, அப்போ தெரியும்.
சார். இப்போ பேரிடர்
என்ன
பள்ளி பள்ளி கல்வியில் ஏதாவது விடுமுறையில் புயல் அறிவிச்சிருக்காங்க. வருகிற நாட்கள் பள்ளி கல்வி ஏதாவது விடுமுறை இருக்கு.
என்னைக்கு விடுமுறை விட்டு தானே இருக்கோம், நாளைக்கு சொல்லுவாங்க.
அதான் நாளைக்கு நாலு
சார் பேரிடர் மேலாண்மை நிதி எவ்வளவு வந்து முறைகேடு முறைகேடு நடந்திருக்கா
தேவை தேவைப்பட்டால் அதிகமாக தேவை, அதாவது புயல் அடித்து அதிகமாக தேவைப்பட்டால் மத்திய அரசு நிதி கேட்போம். இப்போ தற்பொழுது எங்களுக்கு தேவையான நிதி இருக்குது, அந்த தேவையான உதவிகளும் மக்களுக்கு செய்து கொடுப்போம்.
சார்? அந்த பேரிடர் நிதியில இருந்து இப்போ ரெண்டு மூணு நாளாவே மீனவர்கள் எல்லாம் வேலைக்கு போல, அதுல இருந்து நிவாரணம் அவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் வரும்
நாங்கள் அதை எப்போ சொல்லுவோம் அப்போ சொல்லுவோம்.
சார். எத்தனை நிவாரண முகாம்கள் சார் அமைக்கப்பட்டிருக்கு?
ஏ எப்பொழுது நூற்றி இருபத்தி ஓரு நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்குது.
எத்தனை நிவாரண முகாம்கள் இங்க அமைக்கப்பட்டிருக்கு? காரைக்கால் தனியா, காரைக்கால் சேர்த்தா பாண்டிச்சேரி காரைக்கால் சார்.
ம் சேர்த்து ம்
இந்த நிவாரண முகாம்கள் வந்து பள்ளி பள்ளிகள் அதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. பள்ளிகள்லாம் மூடப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து எதிர்கட்சிகள் சொல்றாங்க. பள்ளிகள் எல்லாம் லீவ் விட்டோன்னே எல்லாம் சாத்திட்டு போயிட்டாங்க, எதுவும் தயார் நிலையில இல்லை, தயார் படுத்தல அரசு அப்படின்ற ஒரு குற்றம்.
இருக்காங்க. அதாவது தேவை ஏற்பட்டால் கண்டிப்பாக இருப்பாங்க, அந்த திறந்து கொடுப்பாங்க.
இல்லை, நூத்தி இருபத்தி முகாம்
அதான் மாதிரி தே தேவை ஏற்படும் பொழுது திறந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ அந்த அளவுக்கு இப்போ தேவைப்படல, அந்த அளவுக்கு இப்போ தேவைப்படுதா?
சரி, முன்னெச்சரிக்கையே வந்து தேவைப்படுது.
முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கை தான் வச்சுருக்கோம்.
நீயே தான் சொல்ற மழை பெய்யலன்னா அப்போ அப்போ.
முன்னெச்சரிக்கை ஏதாவது சொல்றேன், மழை பெய்யலதான் முன்னெச்சரிக்கை பெய்ய போகுதுன்னு தானே சொல்றீங்க.
முன்னெச்சரிக்கை தான் எல்லாமே, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் இது. அத்தனையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். யாரும் எந்த வித கவலையும் எதிர்கட்சிகள்லாம் பட வேண்டிய அவசியம் இல்லை. அரசு சரியான நிலையில் சரியான பணியை செய்து கொண்டிருக்கும்.
சார். இந்த அரசு
சார் இந்த மோட்டார் சொன்னீங்கல்ல சார், மோட்டார் இருபதா அறுபதுங்களா?
இப்பயா அறுபது மோட்டார் பம்ப் செட் போட்டிருக்கோம்.
குறிப்பாக புஸ்ஸி வீதி அது போல ஏற்கனவே சொன்ன போல புஸ்ஸியில் தான் மெயினாக.
சி எல்லாம் தெருவில் எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் தண்ணீர் தேங்குமோ அங்கெல்லாம் மோட்டார் போட்டு இறைப்பெருக்கு நடவடிக்கை எடுத்துருக்குறோம்.
அதை வெளியேற்றதுக்கு அரசு கூடுதல் கவனம் செலுத்தணுன்றதான்.
நீங்கள் அது மட்டும் இல்லை, நீங்கள் முன்னெல்லாம் பார்த்தா தண்ணீர் கடலில் வாங்கிறதுக்காக அங்கே ரெண்டு அறுபது அறுபது ஹெச்பி மோட்ரு போட்டிருக்கோம். நீங்கள் முன்ன ரெயின்போ நகரில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ எப்படி எத்தனை மோட்ரு போட்டு தண்ணி இறச்சி எடுத்துன்னு வர பாருங்கள், வெளில இருக்குதுன்ட்டு. நீங்கள் அந்த படிப்படியாக நீங்கள் அதனுடைய பணிகள் எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியும். முன்ன எத்தனை நாள் தண்ணி தேங்கி இருந்து இந்திரா காந்தி ஸ்கொயரில் எத்தனை நாள் வந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இப்போ இருக்க நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இப்போ கூட கேட்டேன், யாராவது அந்த வழி தான் வந்தோம் இருக்கிற பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
புதுச்சேரியில் பாதிக்கப்படுற இடங்கள் அப்படின்னு அடையாளம் மழை பெஞ்சா பாதிக்கப்படுற இடங்கள் அதிக அளவு அது ஒரு
அதிக அளவு
ஒரு ஒரு சில இடங்கள் இப்போ இப்போ பிரிட்ஜு கட்டி தண்ணி பிரிட்ஜு முடியாமல் இருக்க வேலை உப்பனார் வாய்க்காலில் அங்கே சில பாதிப்புகள் ஏற்படும்.
அடையாளப்படுத்துவாங்க.
அதுக்கு அது பாதிக்கப்பட்ட பகுதியாக தான் நான் கருதி தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். அது மாதிரி சில எல்லாத்துலேயும் மீன் மீன் வளைவு துண்டு அந்த கேட்குறாங்க.
புதுச்சேரியில் இருக்கக்கூடிய
அது எங்கெங்கே செய்ய முடியுமோ அங்கே செய்ய வரக்கூடிய அந்த, அதாவது நாமளே திடீர்னு செய்ய முடியாது. அதனுடைய அந்த டெக்னிக்கல் அந்த எப்படி செய்யணுன்றதை டெக்னிக்கல் நாலேஜ் உள்ளவங்க அந்த டிபார்ட்மெண்ட் கொடுக்கறத வச்சு இந்த செய்யற நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்.
சார், ஒவ்வொரு மழையின் போதும் சார் ஒவ்வொரு மழையின் போதும் சாலை வந்து ரொம்ப பழுதடையுது.
இந்த காலம் இல்ல
குறிப்பா பார்த்தீங்கன்னா பிரதான சாலைகள்ல இருட்டு இருக்குது.
முன்ன முன்ன போன கவர்மெண்ட் சா தரமான சாலைகள் தான் போடணும், போட்டுகிட்டே இருக்கிறோம்.
தரமான சாலைகள் போடணுன்றதான் எதிர்கட்சிகளோட.
இப்பொழுது இப்போ முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்க சாலைகளும் போய் பாருங்கள். இப்போ சாலை போட்டுட்டு இருக்கிறோம். எந்தெந்த சாலை, ஏன்னா நான் எல்லா ஊரையும் சுற்றிட்டு வருவேன். எதிர்கட்சிகள் போமா போவாங்களோ போதும் எனக்கு தெரியாது, ஆனால் நான் சுற்றிட்டு வரது தான்.
சார் இந்த
கொம்பா இருங்க இருங்க சொல்கிறேன். கொம்பாக்கம் முருங்கப்பாங்க டு கொம்பாக்கம் சாலை மின்னூர் போய் சாலையை போய் பாருங்கள், எப்படி இருந்து எப்படி இருந்து எப்படி இருக்குது, இப்போ எவ்வளோ நேரத்தில் போகிறோம். இப்போ அருமாத்தபுரத்தில் குறு இந்த சாலை போட்டுட்ருக்கோம், எப்படி எத்தனை நிமிஷத்தில் வில்லூர் போய் சேர்றோம். வழுதாவூர் சாலை எப்படி இருந்து பாருங்கள். இப்போ மழை பெஞ்சு வரும்போது கொஞ்ச நாள் சில இடத்துல அந்த டேமேஜ் ஆகிற இது இருக்கும். அது உடனே இப்போ சரி செய்து பொதுப்பணித்துறை சரி செய்து தான் இருக்காங்க. இப்போ எல்லா எல்லா சாலையும் பாருங்கள். நீங்கள் நீங்கள் இந்த ஊரில் தான் இருக்கிறீங்க, நீங்கள் போயின்னு தான் இருக்கீங்க. முன்பு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். சில சாலை பல ஆண்டுகள் முன்னாடி போட்டிருப்பாங்க, ஒரு நாலு வருஷம் முன்னாடி போட்டுருவாங்க, ரெண்டு வருஷம் முன்னாடி போட்டுருவாங்க.
இல்ல
அந்த சாலை டேமேஜ் ஆகும்போது அதை உடனே சரி பண்ணுவாங்க. அதுக்கு நிதி ஒதுக்கி கொடுத்துருவாங்க.
சார் இந்த பேருந்து
உள் உள்ளாட்சி துறையில் இது முன்னாடியெல்லாம் நிதி ஒதுக்கி ஒதுக்கியே கொடுக்கல. இப்போ நாங்கள் ரெண்டு கோடி இப்போ கூட கொடுத்து ஒவ்வொரு எம்எல்ஏ ரெண்டு கோடி இப்போ பணிகள்லாம் வாங்கி செஞ்சு ஆரம்பிக்க போகிறாங்க. ஜனவரியில் ஆரம்பிக்க போகிறாங்க. நீங்கள் முன்பு இருந்து நிறைய வித்தியாசம் இருக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் தான் இங்கே தான் இருக்கிறீங்க, உங்களுக்கே நல்லா தெரியும்.
இல்ல உண்மைதான் சார்.
பாருங்கள், உங்களுக்கு அந்த
இந்த காலாப்பட்டு ஏரியாக்கள்ல வந்து கடல் அரிப்பு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு.
கல் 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 கொட்டிட்டு இருக்காங்க. கல் கொட்டுறதுக்கு டென்ட்ரு கல் கொட்டுற டென்ட்ரு வச்சு கல் கொட்டிகிட்டு இருக்காங்க.
அதை ஏதோ தாமதமாகுதுங்கிற மாதிரிலாம் சொல்லி
இப்போது
சார், மின்துறை மின்துறைக்கு என்ன மாதிரி அறிவுறுத்தல் கொடுத்துருக்கப்பட்டிருக்கு சார்?
சார் இந்த ஆட்சி
புயல் எதிர்கொள்ள மின்துறை
மின்துறைக்கு அதாவது அலர்ட்டாக இருக்க சொல்லியிருக்கோம்.
இல்ல சார், மின் தடையின்றி மின்சாரம் இல்ல போஸ்டுகள் வந்து அகற்றுவதற்கு எல்லாரும்
மின்சாரம் கிடைக்குது, அலர்ட்டாகும். அது மாதிரி கீழே கம்பெல்லாம் விழ மாதிரி இருந்தால் உடனே பணி செய்து சீரமைக்கிறது நடவடிக்கை எடுத்துருக்கோம்.
சார் இந்த ஆட்சியில ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல பல கோடி ரூபாய் ஊழல் நடக்குது, சிபிஐ விசாரணை வேண்டும் சொல்லிட்டு நாராயணசாமி சொல்லியிருக்காரு. பத்தி என்ன சார்?
அவர் தான் கேட்கணும்.
புதிய பேருந்து நிலையமும் குமரகுரு பள்ளம் மற்றும் வந்து ஆஃபீஸ் வீடு கட்டின விஷயத்துல பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு. இது தொடர்பா சிபிஐ விசாரணைக்கு வலியுறுத்தி பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்காரு.
அது எப்படி அது அவரும் அடிக்கடி சொல்றீங்க, அடிக்கடி தான் கேட்டு வர்றீங்க.
ஐம்பத்தஞ்சு கோடி மொத்த டெண்டர்லேயே வந்து இருபத்தி ஒம்பது கோடி ஊழல்னு சொன்னவங்க தானே. மொத்த டெண்டர் காஸ்ட்டே ஐம்பத்தி ஒம்பது கோடி ஐம்பத்தி அஞ்சு கோடி இப்படி தான் இருக்கும். அதில் இருபத்தி ஒம்பது கோடி ஊழல்னு சொன்னவங்க தானே. அப்போ எப்படி நீங்களே நீங்களே பார்த்துங்க, நீங்களே எப்படி இருக்குன்றதை நினச்சி யோசனை பண்ணி பாருங்க. சரி, நான் வந்து நன்றி, வணக்கம். நல்லது. ஆ புரியல.
பேருந்து நிலையம் எப்போ ஓப்பன் பண்ண போறீங்க?
இன்னும் ஒரு இன்னொரு பதினஞ்சு இருபது நாள் ஓப்பன் பண்ணுவோம். வேலை முடியறது முடியும் தருவாயில் இருக்கின்றது. இன்னொரு பதினஞ்சு இருபது நாள் ஓப்பன் பண்ணுவோம்.
சார், ஆளுநர் கலந்து கொள்ற நிகழ்ச்சி அண்மை காலமா நீங்க புறக்கணிச்சுட்டு வரதா ஒரு குற்றச்சாட்டு வருது.
அது மாதிரி ஒன்றும் கிடையாது, எந்த நிலை எந்த நிலையிலும் கிடையாது.
ஆளுநருக்கும் உங்களுக்கும் சுமூகமா இருக்கா?
அப்புறம்
சார், அனைத்து துறை அதிகாரிகளும் தயார் நிலையில இருக்க உத்தரவிட்டுருக்கீங்களா சார்? இந்த இல்லை, மழைக்கு ஏன்னா வழக்கமாக நம்ம உத்தரவிடுவோம்.
இருக்காங்க, இதுக்கு எல்லாம் இருக்காங்க, எல்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க. மழைக்கு தான் எல்லாம் மழைக்கு தான் உத்தரவிட்டோம்.
உயர் அதிகாரிகள் கீழ்மட்டத்துல இருந்து
எல்லாம் எல்லாம் இப்போ அவங்க சொல்ல மாட்டாங்களா என்ன? இவங்க போட்டாங்க, அவங்க தான் சொல்ல போகிறாங்க.
சார், அறிவிப்பு அரசா அவங்க அரசு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் தொடர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார். எந்த வெறும் அறிவிப்பா தான் இருக்குது.
சரி, தீபாவளி கூட தான் போட மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அரிசி சர்க்கரையும் போடலையா?
பல இடத்துல
இது ஆ அது சார், அது வா தேவைப்பட்டவங்க வந்தால் வாங்கிக்கலாம்னு சொன்னால் அது நான் போடுறேன்னு சொல்லலை.
கான்ஃபெட் சொன்னீங்க சார், ஆனா போடல சார். கான்ஃபெட் ஐநூறு ரூபா பொருள் சொன்னீங்க, ஆனா போடல. இல்ல நீங்க சொன்னீங்க, ஆனா எங்கேயுமே கிடைக்கல சார்.
ரெண்டு இல்லை இல்லை ரெண்டு எங்கேயுமே இல்லை. அது அந்த கடையில் வச்சுருந்தாங்கன்னா வாங்கிக்கலாம்னு சொன்னால் டெண்டர் போட்டு சொல்கிற சொல்ல டெண்டர் போடல, டெண்டர் வேறு யாரும் எடுக்கலை, அதெல்லாம் கொடுக்கல.
இல்ல கான்ஃபெட்லயே நம்ம கொடுக்கல, கான்ஃபெட் மூலியமா தான் கொடுக்க போறோம்.
அது ஒன்று அது ஒன்றும் இல்லை. விருப்பப்பட்டா இருந்தால் வாங்கிக்கலாம். நான் ஸ்கீமுன்னு சொல்கிறது வேறு. இப்போ அரிசி போட போகிறோம், சக்கரை போட போகிறோம் போடுறோம். இப்போ அரிசி போட போகிறோம் சொல்லி ஜ டிசம்பரில் போட்டுருவோம் அரிசியை, வழக்கமான அரிசியை, வழக்கமாக சொன்ன அரிசியை போட்டுருவோம்.
நியாய விலை கடைகள்.
நியாய விலை கடை மூலமாக நியாய விலை கடையில் திறப்பணும், திறந்துருக்குறோம்.
ரேஷன் கடைகள்.
அப்புறம் என்ன வேணும் வேறு? என்ன அறிவிப்பான அரசுன்னு சொன்னால் வேறு எப்படி சொல்லுங்கள்
பெண்களுக்கான இலவச பேருந்து திட்டம் கூட சொன்னீங்க, ஆனா எதுவும் நடைமுறைக்கு வரல.
சார்? இலவ பெண்களுக்கான ஆயிரம் ரூபா கொடுப்போம், ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் கொடுத்துருக்குறோம். இன்னும் யார் யார் விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு உடனே கொடுப்போம்னு சொன்னோம். எல்லா போஸ்ட்டையும் ஃபில்அப் பண்ணிட்டு வருவோம்னு சொன்னோம். L D C, U D C, assistant post fill up பண்ண போகிறோம். இன்னும் மேலே ஃபில்அப் பண்ணுறோம். ஆசிரியர் பிஎஸ்டி போஸ்ட்டு ஃபில்அப் பண்ணுறோம், டிஜிடி போஸ்ட்டு ஃபில்அப் பண்ணுறோம், பண்ணியிருக்கிறோம்.
பொதுப்பணி
பொதுப்பணித்துறையில் இப்போ ஜேஇ போஸ்ட்டு ஃபில்அப் பண்ண நடவடிக்கை எடுத்துருக்கிறோம். என்ன செய்யலைன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஒன்றுமே செய்யலைன்னு கேட்டால் என்ன அர்த்தம் சார் இது? ஒன்றுமே செய்யலை கேட்டாங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம் இது? எத்தனை வருஷம் போஸ்ட் இளைஞர்களுக்கு கேட்டால் தெரியும், வேலை வாய்ப்பு எப்போ கிடைக்குது எப்போ கிடைக்கலன்றது இளைஞர்களுக்கு கேட்டால் தெரியும்.
பத்து ஆண்டுகளுக்கு பிறகு
நன்றி நன்றி, வணக்கம். ம் கடந்துக்க கடந்து நீ விடு, நீ நான் பதில் சொல்ல நான் இருக்கேன், உனக்கு என்ன அந்த அவசரம்? நீ போ, நீ வேலையை பாரு, போய் உன் வேலையை பாரு.
விடு விடு.
கேட்குற பதில் சொல்ல நான் இருக்கிறேன், நீங்கள் அதை பற்றி கவலை பண்ணுறீங்க. நான் கவலை நான் பதில் சொல்லுவேன், நீங்கள் கவலை பாருங்க அதை பற்றி. சார் ஒன்றுமே சரி, நீங்கள் கேள்வி கேட்க நாங்கள் பதில் சொல்ல செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
ஏய் ஏய் டென்ஷன் ஆகாத, விட்றா.
பாருங்க, எத்தனை கோடி ரூபாய்க்கு உள்கட்டமைப்பு மேம்படுத்துகிற பணிகள் நடந்துட்டு பாருங்க. உள்ளாட்சித்துறை அமைச்சர் எங்கள் அம திரு அமைச்சர் ஹோம் மினிஸ்டர் தான் அப்போ இருந்தார். அவர் ஏங்க கேட்குறீங்க, ஒரே ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னவர். இன்றைக்கி உள்ளாட்சித்துறை மூலமாக ச நம்ம சட்டமன்ற உறுப்பினருடைய நிதி மேம்பாட்டு நிதி கொடுத்துட்டே இருக்கோம்.
மூன்றாண்டு மூன்று ஆண்டுக்கு முன்பே
இப்போ ரெண்டு கோடி கொடுத்துருக்குறோம்.
எவ்வளவு பேர் சார் இந்த பத்தாயிரம் பேர்ல எவ்வளவு சார் எவ்வளவு சார் இது பண்ணிருக்கோம், நம்ம ஃபில் பண்ணிருக்கோம்.
கொடுத்து
எவ்வளவு மொத்தமா எவ்வளவு பணியிடங்கள் எவ்வளவு நிரப்பியிருக்கோம்? பத்தாயிரம் பணி காலி பண்ணிருக்கோம். இது வரைக்கும் எவ்வளவு நிரப்பியிருக்கோம்?
சுமார் மூவாயிரம் நாலாயிரம். அதாவது ஒவ்வொரு துறையை நிரப்பிட்டு வராங்க.
இந்த பதினாலு மாதம் மீதி நிரப்பிடுவோம்.
ஆ, நடந்துகிட்டே இருக்குது. பணி நிரப்புற பணி நடந்துகிட்டே இருக்குது. சில டிலே ஆகுது, சிலது எக்ஸாம் வைக்கிறாங்க, ஆனால் டிலே ஆகுது. அது மாதிரி தான்.
கேஸ் அந்த மாதிரிலாம் போயிடுது.
அதர்வைஸ் வந்து
கோர்ட்டுக்கு போகலன்னா பத்தாயிரம் போஸ்ட் சிஎம் நிரப்பிடுவோம்.
வேலை நடந்துகிட்டே இருக்குது. அந்த அசோசியேஷன் கோர்ட்டு போகிறாங்க, டிலே ஆகுது போகிறது, அது மாதிரிலாம் இருக்குது. ஆனால் தேவை நடவடிக்கை எடுத்துக்கிறோம், ஃபில்லப் பண்ணிட்டே வரோம். இப்போ எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும், பாலசேவிக்கும் சரி, பி பிஎஸ்டியும் சரி, டிஜிடியும் சரி, ப்ரொமோஷன் கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். காவல்துறையில் எடுத்துங்க, எத்தனை போஸ்ட்டு ஃபில்அப் பண்ணிடுறோம். காவலர்கள் சரி, ஹோம் கார்டு சரி. இப்போ எஸ்ஐ எக்ஸாம் நடத்துறதுக்கு எஸ்ஐக்கும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
எஸ்ஐ தேர்வு இந்த
வரலாம், சீக்கிரம் வரும். அது மாதிரி எல்லா போஸ்ட்டும், இப்போ விஏஓ போஸ்ட்டு அந்த மாதிரி ரெவன்யூ இல்லை, அதில் ஒரு சர்டிஃபிகேட் சின்ன பிரச்சனை வந்து ஆனால் கொஞ்சம் டிலே ஆகுது. அது கொஞ்சம் இப்போ எக்ஸாம் வந்து கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஜூனியர் ஜேஆர் போஸ்ட் நினைக்கிறேன், சி பாஞ்சாந்தேதி எக்ஸாமு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது இளைஞர்களுக்கு படித்த டிகிரி முடிச்சுட்டு கிடைக்கும். அது இப்போ எக்ஸாம் நடத்த போகிறோம். எக்ஸாம்ஸில் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க, நடத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால்
சொன்னதை செய்யும் அரசா இருக்கு.
கண்டிப்பாக அதில் சந்தேகம்.
ஆளுநர் கோப்புகள் எல்லாம் ஒப்புதல் அளிக்கிறார் சார். நீங்க அனுப்பி
ஆ, அதனால தான் இப்போ எல்லாம் வந்து தானே இதை கூப்பிட்டு வைக்கிறாங்க.
இயக்குனர் நியமிப்பதில் தாமதம்
சார். சில நேரத்தில் அது சில விழாக்களுக்கு போக முடியாதனால ஏற்பட்டலாம், அதில் போக முடியாது. அதுக்காக எங்களுக்கு கருத்து வேறுபாடாக கிடையாது.
அண்மை காலமா நீங்க எந்த நிகழ்ச்சியில அவர் கூட
என்ன ஆயிடுச்சுன்னா, ரெண்டு மூணு நிகழ்ச்சிக்கு வரலையே.
ரெண்டு நீங்களும் ஊர்ல இருந்தீங்க, அவரும் ஊர்ல தான் இருந்தார். ஆனா ரெண்டு மூணு நிகழ்ச்சிகள் இப்போ யூனிவர்சிட்டி, இப்போ முதலியார்பேட்டையில ஒரு பெரிய வாட்டர் டேங்க் ஓபன் பண்ணாங்க, நீங்க மட்டும் தான்
அவர் ஊருக்கு போயிருந்தாரு.
உடம்பு சரியில்லை.
யூனிவர்சிட்டியில.
ஓப்பன் பண்ணுறதுக்கு ஊர்ல
சார், இந்த சுகாதாரத்துறை இயக்குனர் நியமிப்பதில் தாமதம் ஏற்படுது, அதுலதான் அதிகாரிகள் வந்து
வரும், சீக்கிரம் சீக்கிரம் நினைப்போம். நன்றி, வணக்கம்.
அது இந்த கேள்வி நான் கேட்க மாட்டேன்.
சரி, நன்றி, வணக்கம், வணக்கம்.
சொல்லுங்க சார்.
சார், எதிர்கட்சி சொன்ன கேள்விக்கு விளக்கி விளக்கம் முதல்வர் அளிச்சாதான் அது மக்கள்கிட்ட போய் சேரும். அதுக்காக கேட்கிற கேள்வி.
எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டை தானே நாங்க கேட்கிறோம்.
முதல்வர் பதில் வச்சா அது மக்கள்கிட்ட போய் சேரும்.
எல்லா கேள்விக்கும் முதலமைச்சர் பதில் சொல்லுவாங்க. எந்த கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க? நீங்க கேட்க
ரைட், அது தப்பு ஒன்றும் கிடையாது. நான் இன்னொன்று சொல்லுவேன், அப்புறம் சொல்கிறேன். மழை இருக்கு.
ஐயா, நீங்க கேட்கிற கேள்வி எல்லாத்துக்கும் சிஎம்
அவரு நீங்க ஒரு இல்லை இல்லை நீங்கள் ஒரு சின்ன உதவி எடுத்துக்கலாம். மொத்தமே ஐம்பத்தஞ்சு கோடி ஐம்பத்தி ஒம்பது கோடி தான் டென்ட்ரு அமௌண்ட். அதில் இருபத்தி ஒம்பது கோடி ஓடலாம். அப்போ அங்கே என்ன இருக்கும் நினச்சி பாருங்க. அது அதை அதுக்காக தான் சொல்ல வரேன், அது வேற ஒன்றும் இல்லை.
புகார் சொன்னவங்களுக்கு
அதுதான் நீங்க இல்ல, நீங்க இது மாதிரி தெரியப்படுத்தினாதான் அது வந்து ம- ஒருதலை பட்சமா
புகார் சொன்னவங்களுக்கு என்ன இருக்கும்?
ஏன் இல்லை இல்லை, அது அது சொ- சொல்லுவேன், அந்த நேரத்தில் சொல்லுவேன்.
புகார் சொன்னாலும் அவங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்கறேன்.
நான் சொல்லுவேன் சொல்லுவேன்.
சொல்லி பத்து நாள் ஆகுது, நம்ம தரப்புல எந்த விளக்கமும் அளிக்கல. நம்ம அமைச்சரும் சரி, யாருமே விளக்கமே அளிக்கல.
தேவைப்பட்ட தேவைப்பட்ட சொல்கிறேன், தேவைப்பட்ட அப்புறம் போக சொல்கிறேன்.
அதாவதுங்க, காலையில் எழுந்த உடனே
எங்களுக்கு வேலை நடக்கணும், எங்களுக்கு வேலை நடக்கணும். நடந்துக்கிட்டு பாருங்க.
சரிகம் சரிகம் கொடுக்கறது அவர் தான்.
இப்போது எந்த பெரிய மாதிரி ஹோட்டல் மாதிரி இருக்குது. எங்கள் கோரூர் வளர்ந்த கட்டிக்கிற அந்த பில்டிங்கை பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். ஸ்மார்ட் சிட்டி போய் நின்று போயிட்டு இப்போ அந்த வேலை தொடங்கி செய்கிறோம். இப்போ சிட்டி ஸ்போர்ட்ஸ்னு வீடு கட்டுற திட்டத்தில் செஞ்சிட்ருக்கோம். இப்போ இருபத்தி ஒம்பது கோடிக்கு இப்போ விடுபட்ட பாலம் விடுபட்டு போச்சு. அந்த பாலத்தை இருபத்தி ஒம்பது டெண்டர் வச்சு இப்போ ரெண்டு மூணு பேர் கலந்துட்டு இருக்காங்க. அந்த பணியை தொடங்க போகிறோம். பிரிட்ஜு, வில்லூர் பிரிட்ஜு கட்டணும், ஒரே வருஷம் கட்டி முடிச்சு திறந்துட்டேன். இங்கே இதில் என்னது என்ன உடனே இந்த கடலூர் ரோட்டில் முழு முழு மல்ட மல்டர் பாலம் திறந்துட்டோம்.
முள்ளோட இது மல மலட்டார் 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 பிரிட்ஜு
எது செய்யலை எனக்கு, எல்லா வேலையும் நடந்துகிட்டே இருக்குது.
இந்த ராஜீவ் காந்தி இந்திரா காந்தி சிலைக்கு இடையில அந்த பிரிட்ஜு அது திட்டம் வருமா?
அது வேறு, அது இனிமேல்ட்டு வரணும். சேங்ஷன் அனுப்பிச்சிட்டு கேட்டிருக்கோம். டெக்னிக்கல் அட்வைஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அது
சிஎம் ஒரு பர்சனல் லெட்டர் எழுதியிருக்காரு.
உங்க ஏரியால நிறைய டிராபிக் ஜாம்.
இருக்குது. அது அதனால் ஒன்று தான் ஒன்றா செஞ்சுட்டு இருக்கோம். ஒன்று நட நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். ஒன்று நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது.
சார், இந்த புதிய சட்டமன்றத்தோட இது எந்த நிலையில இருக்கு சார்?
அதுவும் இருக்குது, வரும், சொல்லுவோம், அதுவும் சொல்லுவோம்.
சிஎம் சொல்லுவாங்க,
அது பூஜை போடும்போது உங்களை கூப்பிட்டு சொல்லுவோம். அந்த நேரம் வரலாம் நிறையா அந்த இடத்துல
புயல் முடியட்டும், புயல் முடியட்டும்.
இல்ல சார், இது வரைக்கும் ஒரு பத்து தடவை சொல்லிட்டாரு அவரு, வரப்போகுது வரப்போகுதுன்னு.
வரும் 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 கட்டுவோம் கட்டுவோம் பார்ப்போம்.
சிஎம் தான் வருதுன்ட்டாங்க. அப்புறம் என்ன?
வரும். நல்லது, வணக்கம்.
நன்றி சார்.